Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா Peerkangai kuttu தான் செய்ய போகிறோம். அதுக்கு கடலைப்பருப்பு ஒரு அரை கப்பு எடுத்து நான் இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு எடுத்து ஊற வச்சு வச்சுட்டேங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே. ஒரு பூண்டு பத்து பல் உரித்து வச்சுருக்கேன். வெங்காயம் இந்த மாதிரி பெரிய வெங்காயம் உரித்து கழுவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி ஒரு கவுத்து கருவேப்பிலையோடு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பெரிய சைஸாக ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பீக்கங்காய் எடுத்திருக்கேங்க, பெருசு பெருசாக இருக்கிறது ரெண்டு பீக்கங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து அந்த தோல் சீவுறதை வச்சு நல்லா தோல் சீவிட்டு நீங்கள் நல்லா கழுவிட்டு உங்களுக்கு தேவையான அளவில் நீங்கள் பெருசாகவோ சின்னதாகவோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொடி பொடியாக, ஒரு சிலருக்கு பொடியாக பிடிக்கும், கொஞ்சம் பெருசு பெருசாக பிடிக்கும். ஏன்னா பீக்கங்காய் கொஞ்சம் சீக்கிரம் நல்லா வெந்து போயிடும். பீக்கங்காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்து பருப்பு வேக போட்டுடலாம். ஏன்னா பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இது கடலைப்பருப்பு இல்லைங்களா, அதனால் இந்த கடலைப்பருப்பை குக்கரில் கழுவி வச்சுருக்க தண்ணியோடு அப்படியே சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த உரிச்சி வச்சுருக்க பத்து பல்லு பூண்டு அதையும் சேர்த்திக்கோங்க பருப்போடவே. நீங்கள் எண்ணெய், நெய் இல்லை எது வேணாலும் இதில் சேர்த்திக்கலாம். நான் எதையுமே சேர்த்தலை. தக்காளி கூட நீங்கள் இதில் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து எதையுமே இதில் சேர்த்தலை, வெறும் பருப்பு பூண்டு அவ்வளோதாங்க சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சாச்சு. இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்திக்கோங்க. அதிகமாக தேவைப்படாது, ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. ஏற்கனவே ஒரு அரை கப்பு தண்ணி இருக்குது, நம்மளுக்கு ஒரு கப்பு தண்ணி போதும் பருப்பு வேகிறதுக்கு. இன்னும் ஒரு அரை கப்பு மட்டும்தான் சேர்த்திருக்கேன் தண்ணி. பொங்கியெல்லாம் வராது, பயப்படாதீங்க. இப்போ இது வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க. ரெண்டு விசில் வந்த பிறகு பார்க்கலாம். சீக்கிரமாக வெந்துடும், ஏன்னா ஊற வச்சுருக்கோங்க இல்லைங்களா, அதனால். பாருங்கள், ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ இதை வந்து அப்படியே ஒரு ஓரமாக இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சு ஒரு அகலமான ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குழம்பு வைக்கிற பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. ஒரு கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சி வந்தோடனே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க.
சீரகம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெங்காயம் சேர்த்திக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் தான் கட் பண்ணி வைக்கணும். ரொம்ப ஒரு சிலருக்கு பொடியாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்திட்டு ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்ட பிறகு இதுக்கு வந்து உப்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக வந்து வெங்காயம் வதங்கி வரும், அதுக்காக. பாருங்கள், இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அந்த ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், வதக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அளவு கலர் மாறி வரும். இது கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நான் வந்து எடுத்து வச்ச தக்காளியை வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் கட் பண்ணி கூட எடுத்து சேர்த்திக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்தோம்னா தான், அதாவது தனியாக அந்த தக்காளி வந்து பொறுக்கி வைக்க மாட்டாங்க சாப்பிடும் போது. இது வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே மெல்ட் ஆகிடும். அந்த கடலைப்பருப்பு கூட்டோடு நம்மளுக்கு வந்து தக்காளி எங்கே போட்டிருக்கோன்னே தெரியாது. அதே நம்ம கட் பண்ணி சேர்த்தனோம்னா தக்காளி அங்கங்கே தெரியறதுனால அந்த பிள்ளைங்க சாப்பிடும் போது பொறுக்கி பொறுக்கி தக்காளியை எடுத்து வச்சுப்பாங்க. இப்போ தக்காளி சேர்த்து இந்த கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்திடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், இது வந்து சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மசாலா வந்து அதில் பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா அந்த தக்காளி பேஸ்ட்டோட நல்லா வெங்காய பேஸ்ட்டோட நல்லா கலந்து வந்த பிறகு தான் இந்த பீக்கங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்திக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா அந்த மசாலா வந்து எல்லா பக்கமும் கலந்து வர மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இதுக்கு வந்து தண்ணி எதுவுமே நம்ம சேர்த்த தேவையில்லைங்க. இது பீக்கங்காலே ஓரளவுக்கு நம்ம அப்படியே சிம்மிலே வச்சு மூடி வச்சோம்னா அதே ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்து அது ரிலீஃப் ஆகும். இப்போ இது தக்காளி அரைச்சி எடுத்ததுனால இதில் கொஞ்சமாக, அதாவது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க பாருங்கள் தண்ணி இந்த அளவுக்கு மட்டும்தான் நான் சேர்த்திருக்கேன், அதிகமாக சேர்த்தலை. இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்திட்டு சும்மா லைட்டாக தண்ணி நீங்கள் தெளித்து கூட விடலாம். இந்த மாதிரி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இடை இடையில வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும் அப்போ தான். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இடை இடையில கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். பாருங்கள், அதில் இருந்த தண்ணியே இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம ஊற்றின எவ்வளோ தண்ணின்னு தெரியும் அளவு. பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு காயும் நல்லா சீக்கிரமாக குயிக்காக, இந்த பீக்கங்காய் பொறுத்த வரைக்கும் குயிக்காக வெந்துடும். நல்லா இப்போ வெந்துருச்சு. இப்போ வந்து பருப்பு வெந்துருச்சா அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பருப்பு வெந்திருக்குது. மசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெந்திருக்குது. தண்ணி பாருங்கள், எனக்கு கரெக்டான அளவாக இருக்குது. தண்ணி அதிகமாக சேர்த்தலை, அந்த ஒரு கப்பு தண்ணி தான் சேர்த்திருந்தேன் பருப்பில்.
இப்போ இந்த காய் மசாலாவோட இந்த பருப்பு சேர்த்திருங்க. உங்களுக்கு பூண்டு இன்னும் முழுசு முழுசாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தக்காளி அரைக்கிறதா இருந்தால் தக்காளியோடு அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து பூண்டு அது முழுசு முழுசாக இருந்தால் கூட சாப்பிட்டுக்குவாங்க, அதனால் நான் அப்படியே சேர்த்திருக்கேன். இப்போ இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்திக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க, ஏன்னா காரம்லாம் நம்ம போட்டிருக்க அளவே போதுமானதாக இருக்கும். உப்பு மட்டும் பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சி நம்மளுடைய பீக்கங்காய் கடலைப்பருப்பு கூட்டு. அவ்வளோதான். கொத்தமல்லி தழை தூவி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி சர்வ் பண்ணலாம். இது வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சூப்பரான சைட் டிஷ்ஷு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது கடைசியாக வந்து நீங்கள் எண்ணெய் சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை பிடிக்கலன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் தாங்க சேர்த்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.